Jyothika Surya அவரோட குடும்பத்தோட பேசுறதில்ல, அதனாலதான் இப்போ மும்பையில இருக்காங்க அப்படின்னு, சென்னை வந்தா கூட சூர்யா அவங்க குடும்பத்தோட வீட்டுக்கு போறதில்ல அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. இது என்ன புது பிரச்சனையா இருக்கு அப்படின்னு தான் ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். jyothika அவங்களும் சூர்யா அவங்களும் அழகான ஜோடி. இவங்களுக்கு நிறையவே ரசிகர்கள் இருக்காங்க. சொல்ல போனா காதலிச்சு இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஜோடியை பார்த்து நிறைய பேர் இவங்கள மாதிரி அழகா வாழணும் அப்படின்னு எல்லாம் கூட பொறாமப்பட்டு நிறைய கருத்துக்களை பதிவிட்டதும் உண்டு. அந்த வகையில jyothika அவங்களும் சூர்யா அவரும் இப்ப வந்து படங்கள்ல ரொம்பவே பிஸியா இருக்காங்க. அவங்க அவங்க வேலைகள்ல பிஸியா இருந்தாலும் குடும்பத்திலையும் ரொம்பவே கவனமா இருக்காங்க. சொல்ல போனா இவங்க இப்ப மும்பையில இருக்கிறதுனால jyothika அவங்க படப்பிடிப்புக்கு போனா கண்டிப்பா சூர்யா அவரு அந்த சமயத்துல வீட்டுல இருக்கணும் அப்படின்னும், சூர்யா அவரு படப்பிடிப்புக்கு போனா jyothika அவங்க கண்டிப்பா அந்த சமயத்துல வீட்டுல இருக்கணும், பசங்க கூட துணையா இருக்கணும், அவங்கள தனியா விடக்கூடாது அப்படின்னு இப்படி ஒரு சில கண்டிஷன்லாம் போட்டு jyothika அவங்க இப்ப அவங்களுடைய படப்பிடிப்புகள்ல கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில இவங்க மும்பை போனது காரணம் வந்து குடும்பத்தோட பிரச்சனை, அதனாலதான் மும்பை போயிட்டாங்க அப்படின்னு ஒரு சில தகவல்கள் வெளியான நிலையில அப்பவே சொல்லியிருந்தாங்க, பசங்களோட படிப்புக்காக தான் வந்து இவங்க மும்பை போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், அங்க ஒரு சில தொழில்லாம் சூர்யா அவர் பார்த்துட்டு இருக்காரு, அதுக்காகவும் மும்பை போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனா நிறைய பத்திரிகையாளர்கள் குடும்பத்தோட ஒரு சில பிரச்சனை, அதனாலதான் அவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னும் ஒரு சில கருத்துக்களை வெளிப்படையாவே பேசியிருந்தாங்க. அந்த வகையில சமீபத்துல ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கு. அதுல jyothika அவங்கள பத்தி தாங்க சொல்லியிருக்காங்க. jyothika அவங்க தான் சென்னை வந்தா கூட சூர்யா அவருடைய வீட்டுல தங்குறது இல்ல, ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கிக்கிறாங்க, அப்ப கூட அவங்கள பாக்குறதுக்கு போறதில்ல அப்படிங்கிற மாதிரியும், பிரம்மாண்டமா ஒரு பங்களாவை சூர்யா அவரு கட்டி இருக்காரு, அதுல குடும்பத்தோட எல்லாருமே வந்துட்டு வாழ திட்டமிட்டு இருக்காங்க. ஆனா jyothika அவங்க அதுக்குள்ள மும்பை போயிட்டாங்க, அதுதான் இவங்க குடும்பத்துல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்களை பிரபலமான பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. இந்த சூழல அடிக்கடி சென்னை வர jyothika அவங்களும் அவங்களுடைய வீட்டுக்கு போறதில்ல, ஹோட்டல்லயே தங்கிக்கிறாங்க அப்படின்னு திரைத்துறையில நிறைய பேச்சுக்கள் இருக்கிறதாகவும் அந்த பத்திரிகையில எழுதியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா தேர்தல் சமயத்துல சூர்யா மட்டுமே வாக்களிக்க வந்திருப்பாரு. அப்ப jyothika அவங்க ஏன் வரலன்னு கேட்டப்ப அவர் ரொம்ப கூட்டமா இருந்துச்சு, அங்கிருந்து விலகி போயிருப்பாரு. ஆனா குடும்பத்தோட வந்திருந்தாரு, அப்ப எல்லாருமே வந்து வாக்களிச்சிருந்தாங்க. jyothika அவங்க அப்ப சென்னைக்கு வரல. இந்த கேள்வியை jyothika அவங்க கிட்ட கேட்டப்ப படப்பிடிப்புல பிஸியா இருந்திருக்கலாம், எல்லா தடவையும் வாக்களிக்கிறத விளம்பரப்படுத்தணும்னு அவசியம் இல்லையே, ஆன்லைன்ல கூட நான் வாக்களிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடியை கொடுத்திருந்தாங்க. அதே போலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி jyothika அவங்க கிட்ட ஒரு பெண் ரசிகை வந்து ஜில்லுன்னு ஒரு காதல் படத்துல நடந்த மாதிரி ஒரே ஒரு நாள் மட்டும் சூர்யா அவர் கூட டேட்டிங் போய்க்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு not allowed அப்படின்னு ரொம்ப கோவமா jyothika அவங்களும் பதில் கொடுத்திருந்தாங்க.
அந்த கருத்தையெல்லாம் கூட பதிவிட்டு எல்லாருமே பயங்கரமா வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. எது எப்படியோ இதுக்கு முன்னாடியே ஒரு முறை குடும்பத்துல பிரச்சனை அப்படிங்கிற செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கீழடியில எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாம் சூர்யா அவர் பதிவிட்டாரு. இப்ப இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது பற்றி உங்களோட கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க.